चलो भाई देखो अब मैं क्या करता हूँ।
நண்பர்களே, அப்படி
நண்பர்களே, உங்க அப்பாக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
தங்க பிள்ளை. ஓகே ஓகே, தேங்க்ஸ்டா. நீ போய் படிங்க, ஓடுங்க, அப்பா சாப்பிட்டுக்கிறேன். நண்பர்களே, ஒரு முக்கியமான ஒரு செய்தி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி முட்டை குழம்பு, அப்புறம் ரசம், மோர், கேரட் பொரியல், அது இதில் இருக்குது.
ரசம்.
இருப்பா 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 அப்பா சொல்லிக்கிறேன். மாமா சென்னையிலேருந்து நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. யார்? நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரபா
பிரபா.
நண்பர். உனக்கு மாமா அனுப்பிச்சிருக்கேன். சொல்லுங்கள், ஆரஞ்சு மிட்டாய் பிரபா சொல்லுங்கள். பிரபா மாமா சொல்லு.
பிரபா மாமா
ஆ, எங்களுக்கு கிஃப்ட் அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
நான் கிட்ட அனுப்பிச்சிருக்காங்க.
கிஃப்ட்டை பார்த்துருவோமா? ஓகே நண்பர்களே, நீங்கள் எல்லாருமே எப்படி சொல்கிறது, நீங்கள் எல்லாருமே ஊறுகாய் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இது மாதிரி ஒரு ஊறுகாய் நீங்கள் சாப்பிடல நண்பர்களே. எப்பா சிசர் சிசர் எடுப்பா, இதெல்லாம் நமக்கு செல்லாது. ம், நீங்கள் ஊறுகாய் நிறையா சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இது போல் ஒரு ஊறுகாய் எது வரைக்கும் சாப்பிட மாட்டீங்க நண்பர்களே. வை வை கொண்ட கொண்ட thank you. என்ன பிரபா இப்படி போட்டு விட்ருக்கீங்க? ஊறுகாய் புதுசாக ஒரு ஊறுகாய் அண்ணன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காப்புல நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரபா அண்ணன். ஓகேங்களா நண்பர்களே? என்னண்ணே ஊறுகாண்டா இது வருது. வாவ் வாவ், பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அதாவது அருமையான பெட்டி சென்னையிலேருந்து அமைச்சிட்டு இருந்தால் மீசைமணி. பார்த்தீங்கன்னா இந்திரா நகர் வந்துருச்சு நம்மளுக்கு. அவர் அட்ரஸ் இங்கிட்டு இருக்குது, அண்ணன் அட்ரஸ்ஸு இங்கிட்ட இருக்குது, அது காணாமா இந்த இருக்குது. ஓகே நண்பர்களே, பிரபா அண்ணே ரெண்டு கேட்டேன், ஒரு ஊருக்கு அமுச்சு விட்றீங்க. அதாவது நீங்கள் எலுமிச்சை ஊறுகாய் சாப்பிட்றீங்க, நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிட்ருப்பீங்க, அப்புறம் ஏகப்பட்ட ஊறுகாய் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க நண்பர்களே. அதாவது ஒரு நார்த்தங்காய், எலுமிச்சம்பழம், மாங்காய் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய் சாப்பிடுவீங்க. ஆனால் அந்த ஊறுகாய் என்ன ஊறுகாய் தெரியுமா? என்ன ஊறுகாய் தெரியுமா? prawn ஊறுகாய். prawn பார்த்தீங்களா? prawn அப்படின்னா இறால். prawn அது தமிழில் எப்படி இறாலா? இறால் சொல்லுவோம், இறால் ஊறுகாய். இது மாதிரி ஒரு ஊறுகாய் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க நண்பர்களே. இந்த இடம் ஏன் கேப்பில் விட்டேன், இதை புல் பண்ணுறதுக்கு தான் கேப்பில் விட்டுருக்கேன். கரண்டி கூட தேங்க்யூம்மா. பார்த்தீங்கன்னா பேக்கேஜோடு உடைக்கல நண்பர்களே. அடடா பிரபா, ஆரஞ்சு மிட்டாய் பிரபா, செம்ம டேஸ்டாக இருக்கு பிரபாண்ணே.
நண்பர்களே, நம்ம நண்பர் புதுசாக ஒரு ஊறுகாய் பிஸ்னஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த ஊறுகாய் பிஸ்னஸ்க்கு அனைத்து பேர் நல்லா எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும். தமிழ் இந்தியா லெவலில், உலக லெவலில் சப்போர்ட் பண்ணணும். அடே அப்பா, நினச்சாலே அப்படியே ஒரு கிண்டு கிண்டிட்டு எடுத்து வைப்போம். அப்படியே எச்சி ஊறுதுனே பிரபானே. ஆஹா, அடடடடடா, பீஸுகளுங்க காணா. இந்த வருது வருது, எச்சி ஊறுதுனே. ம் சூப்பர் ஆரஞ்சு மிட்டாய். அவர் சிம்பிளை பார்த்தீங்களா? ஆரஞ்சு மிட்டாய் பிரபா. இது சென்னையில் ஸ்டார்ட் பண்ணுறாரு அண்ணன். இன்னும் படிப்படியாக நிறைய பிஸ்னஸ் பண்ண போகிறாரு. நம்மளால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுவோம். தொடர்ந்து அண்ணே நீங்கள் தொடர்ந்து இந்த ஊறுகாய் மாதிரி பல பிஸ்னஸ் பண்ணணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு தான் நண்பர்களே.
முட்டை குழம்பு, பீட்ரூட்டு, ஊறுகாய், கிழங்கா, மோர், ரசம்.
ம் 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 அட, என்ன முட்டை இருக்கா? என்ன இருக்கு, என்ன இருக்குது நண்பர்களே? எல்லோரும் வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். என்னடா ரெட்டை முட்டையாக இருக்குது? டேய் பாரு நண்பர், டபுடு முட்டை செம்ம டேஸ்ட் நண்பரா. முட்டை எவ்வளோ அழகாக இருக்குது. சாப்பாடை பார்த்துருவோம். அதனால் இந்த வீடியோ நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரபா பிரபா நாடுக்கு சமர்ப்பணம் பண்ணுறோம். அடடடடடடா, பிரபானே வேற லெவல் டேஸ்ட்னே. சும்மா நீ அமைச்சு விட்டுருங்க சொல்ல சத்தியமா. ஆரஞ்சு மிட்டாய் பிரபானே இந்த prawn ஊற செம்ம டேஸ்ட்டு. ம் ம் அண்ணே, இந்த சோத்தில் போட்டே புரட்டி சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இனிமையாக இருக்குண்ணே. அது முட்டை வேணாம், ஒன்று வேணாம். பழைய இஞ்சி கொஞ்சம் அடித்தா வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. பழைய சோறுக்கும் இந்த ஊறுகாய்க்கும் அப்படியே அமிர்தமாக இருக்கும். ஆஹா ப்ரோனே, என்னண்ணே போட்டு வச்சா செம்ம டேஸ்ட்ண்ணே, சும்மா சொல்லக்கூடாது.
ஆஹா, ஓய் prawn சூப்பராக இருக்குண்ணே. பால் ரெண்டு ரெண்டு முட்டையாக இருக்கு உட்காரு. அம்மா அந்த ஒரு prawn அதை அப்படியே கொண்டு வாங்கிட்டு கொண்டு வாங்க. அந்த ஒரு prawn ஆரஞ்சு மிட்டாய் பிரபா. நான் யூடியூப்பில் தான் பெரிய ஆள் நினச்சேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுண்ணே, ஊறுகாய் தயாரிக்கிறேன் நீ ஸ்பெஷல் தாயா. உண்மையிலேயே உங்களை விட இந்த ஊறுகாய் தயாரித்தாங்க பாருங்க, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அந்த கம்பெனியாளுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லுங்கண்ணே. ஆஹா, இந்த பிரானுக்கு செம்ம prawn, சின்ன சின்ன பிரானாக இருக்கு பாருங்க. இந்த சார் இந்த மாதிரிலாம் யாருங்க சொல்லித்தரது உங்களுக்கு? இப்படிலாம் தைக்க சொல்லுவா, அவ்வளோ பிரமாதமும் அற்புதமாக இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், மனசார சொல்கிறேன், இந்த ஊறுகாய் பெரிய லெவலில் பேசப்படும், உலக லெவலில் பேசப்படும் இந்த வீடியோ மூலியமாக. நம்ம காசு மனதுக்கு ப்ரொமோஷன் பண்ணுறது நண்பர்களே, உண்மையாக இருந்தால் மட்டும்தான் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். பொய்யானா ரிலீஸ் பண்ண மாட்டேன் வீடியோ. அதனால் இந்த ஊர் அருமையாக இருக்குது, அதனால் வீடியோ ரிலீஸு. ஆரஞ்சு மிட்டாய் பிரபா அவரோட ஊறுகாய், இந்த prawn ஊறுகாய் நல்லா மென்மேலும் வளர Madurai Meesai Mani சார் வாழ்த்துக்கள். பிரபா சார் வாழ்த்துக்கள். எங்கள் மாமா அண்டங்காக்கா யூடியூப் சேனல் நிறுவனர் கேட்டேன்னு சொல்லுங்கள். அப்படியே சூப்பராக இருக்கு பிரபாண்ணே. இந்த முட்டையோட டேஸ்ட் இல்லைங்க, இந்த ஊறுகாய் டேஸ்ட்டுங்க. இந்த ஊரோட முட்டையோட அப்படி எடுத்து அப்படி தின்ன ஆஹா, மோர் ரசம்.
செம்ம டேஸ்ட். இன்னைக்கு காலையில் நான் முரட்டு சாப்பாடு கூட, முட்டை குழம்பு, prawn ஊறுகாய். prawn ஊறுகான்ற விட இறால் ஊறுகாய் தான் அதுக்கு பேர், இறால் தமிழில் நினைக்கிறேன். நீ கேமராமேனு வர வர நீ சரியில்லை, சும்மா நீட்டாக கேமரா ஆட்டாமா. ஆஹா, மோர் கஞ்சிக்கு இந்த ஊறுகாய் செம்ம டேஸ்ட்டு. நம்ம youtuber, பிரபல youtuber, சென்னையைச் சேர்ந்த திருவொற்றியூரை சேர்ந்த நமது ஆரஞ்சு மிட்டாய் பிரபா அவர்கள் ஊறுகாய் கம்பெனி இந்த prawn ஊறுகாய் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சத்தியமாக வச்சுறேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோரும் வாங்கி ஆர்டர் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தர்றேன், இவர் நம்பர் தர்றேன், எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் வந்துடும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே. ஏய், உனக்கு வச்சுருக்கேன், சாப்பிடு. பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு இது வந்தால் என் பிள்ளைகளுக்கு தான் இருக்குது. சாப்பிடு. மாமா நம்மளுக்கு அமுச்சு விடுவார் அடுத்தடுத்த வீடியோவில். அப்புறம் அமுச்சு விடுவார். அடுத்து தீந்தோன்னு சொல்கிறேன், ஆனால் காசு கொடுத்துட்றேன். ஆரஞ்சு மிட்டாய் பிரபா கொண்டு வா. என்ன வா, இரு இரு. பார், இப்போ தமிழ் போட்டோ எடுக்க சரியா இருக்கா?
ஓகே நண்பர்களே, அருமையான ஒரு டிஷ்ஷு. நம்ம ஆரஞ்சு மிட்டாய் பிரபாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வச்சுறேன். சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. Thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லா வளரும் வேண்டிக்கிறேன். மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது Madurai Meesai Mani என்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். வணக்கத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. நன்றி, வணக்கம்.